சார். இது மொத்தம் 6 ஏக்கர் 37 சென்ட் சார்.
எது சார்?
இது மொத்தம் டோட்டல் ஃபீல்டு வந்து 6 ஏக்கர் 37 சென்ட்டு.
ஏக்கர் எவ்வளோ சார் சொல்கிறாங்க?
ஏக்கர் வந்து 38 ரூபா சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ரேட்டை வந்து முன்ன பின்ன பேசிக்கலாம் சார். ரோடு ஃப்ரண்டேஜ் மொத்தம் 1500 அடி.
சரிங்க சார். எத்தனை
NH national ஹைவேஸ்லேருந்து 600 metre தான் சார் மொத்தம் உள்ள.
ம் மொத்தம்?
அந்த ஃபென்சிங் தெரியுது பார்த்தீங்களா லைனாக?
ஆமாம்.
அந்த ஃபென்சிங் ஃபுல்லாகவே மெயின் ரோடு தான் சார். தார் ரோடு டச் தான் ஃபுல்லாக.
ம் மொத்தம் 6 ஏக்கரு
37 சென்ட்டு.
ஒரு சர்வீஸா சார்?
ஒரு சர்வீஸு, பெரிய கிணறு, எல்லா இடத்துலையுமே வந்து பாயிண்ட் மோட்டர் பைப் லைன் போச்சு வச்சுருக்கோம். இங்கே அதை ஒன்று, அதை ஒன்று, அதை ஒன்று, அந்த கடைசி வரைக்கும் பைப் லைன் போச்சு வச்சுக்கிறோம்.
ஆ கிணறு பார்ப்போம்
வாங்க.
பண்ணை வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்டா.
சார். இந்த ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு
அதுக்கு நல்லா பெஸ்டபுளான இடம் சார்.
இந்த பெஸ்ட்டான இடம் சார். 6.5 ஏக்கர் ஒரே சைனு சார். இது இடம் புஞ்சில் தான் சார் வருது
இது ஊருக்குள்ளே எத்தனை ஊர்ப்பா இருக்கும்?
இது உள்ள 3 வில்லேஜ் இருக்குதுண்ணே.
3 வில்லேஜ் இருக்காதுடா.
ஆமாம்,
சார். நேஷனல் ஹைவேஸ்லேருந்து கரெக்டாக 500 மீட்ரு சார். இது 600 மீட்டரா சார்?
600 மீட்டர் தான்.
நம்ம சைடு தாண்டி தான் சார் ஒரு 3 வில்லேஜ் போகணுமா சார்? வில்லேஜ் ரோடு ஒட்டணும் போல தான் சார் வரும்.
1500 ஃபீட்டு வில்லேஜ் ரோடு தான்.
ரோட் பாயிண்ட் பார்த்தா எங்கேயே வரும் சார்.
1600 அடிக்கு மேலே தான். ஒரு பெரிய கிணறு இருக்குது. இது இது ஷூட் பண்ணு.
பத்தாத நீர்
இந்த லைன்.
லாஸ்ட் வரைக்குமா
ஆமாம், அந்த கடைசி ஃபென்சிங் வரைக்கும் அப்படியே வெளியே வந்துடுங்க. அந்த தார் ரோடு தெரியும்.
சார்? இந்த கிணறு சார், கிணறே பார்த்தா கிட்டத்தட்ட வந்து ஒரு 60க்கு 60 வரும் பொழுது கிணறு சைஸ். பெரிய கிணறு சார்.
ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. அப்படியே வந்து பயிர் தான்.
வந்தால் போனால் தங்குறது ஒரு செட்டு, சூப்பர் செட்டு இது. திருப்பி நிறுத்துங்க ஐயா.
இதுதான் சார் ரோடு ஃப்ரண்டேஜ். அப்படியே
என்னென்ன வில்லேஜ் சார் போகிறது
தனியல் பரைமலையாத ஒரு வில்லேஜ், 2 வில்லேஜ் இருக்குது. ஒரே ரோடு ஸ்ட்ரைட்.
சார்? மொத்தம் இது எல்லாமே தார் ரோடு தான் தெரியுதுங்களா? தார் ரோடு இப்போ எல்லாமே இதாகிடுச்சு. தார் ரோடு போட போகிறாங்க.
அப்படியே கொஞ்சம் முன்னாடி நடந்து போயிடும்.
போங்க அப்படியே முன்னாடி முன்னாடி போ.
கொஞ்சம் முன்னாடி போய் ஷூட் பண்ணு. இந்த கேட்டு
இந்த கேட்ட இது.
இதுதான் என்ட்ரன்ஸ்.